Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, வெறும் கடலை மாவு தேங்காய் இருந்தால் போதும், சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எண்ணெய் எடுத்துக்கிட்டீங்களோ அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ கடலை மாவை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கடலை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றேகால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவலை நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாற்றிடலாம். இப்போ ஒரு தட்டில் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கடலை மாவு வந்து சேர்த்துடலாம். இப்போ ஸ்வீட்டை சேர்த்துட்டு ஈவனை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லா இடத்துலையும் சமமாக தட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு நம்ம பீஸ் போட்டுடலாம். இப்போ சின்ன சின்ன பீஸை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சூப்பரான கடலை மாவு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.